தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் மூன்று நாட்களுக்கு மழை இருக்கும் என வானிலை மையம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக Weatherman பிரதீப் ஜான் கூறியுள்ள தகவல்: தமிழகத்தில் பல இடங்களில் மிதமான மழை பெய்கிறது. விருதுநகர் மற்றும் நெல்லையின் மாஞ்சோலையில் பலத்த மழை பெய்கிறது. வியாழன் வரை மாஞ்சோலையில் மழை நீடிக்கும். டெல்டாவிலும் மழை பெய்துள்ளது. தமிழகத்தின் தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களில் மூன்று நாட்களுக்கு மழை நீடிக்கும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் இன்று இரவு தொடங்கி நாளை மாலை வரை மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஏழு முதல் பதினைந்து சென்டிமீட்டர் மழை பெய்யலாம். சில இடங்களில் பதினைந்து முதல் இருபத்தைந்து சென்டிமீட்டர் வரை அதிதீவிர மழை பெய்யக்கூடும். விழுப்புரம், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, டெல்டா மாவட்டங்கள், கடலூர், புதுச்சேரியில் ஓரளவு மழை பெய்யும். மிக்ஜாம் புயல் மழையின் போது ஏற்பட்ட பாதிப்பு ஏற்பட வாய்ப்பில்லை. ஆங்காங்கே மழைநீர் தேங்குவதற்கான வாய்ப்புள்ளது. தாழ்வான இடங்களில் வசிப்பவர்கள் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும்.